குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோகா ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியா இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகணோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவா சர்வகாரியேஷு சர்வதாம். அஸ்மத் குருபியோ நமக. விகனச மகா குரவே நமக. அனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆடி மாதம் பதிமூன்றாம் தேதி திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவமி திதி இரவு ஒன்பது மணி பதிமூன்று நிமிடம் வரை, பின்னர் தசமி. Bharani நட்சத்திரம் பகல் இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை, பின்னர் Krittika. பகல் இரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சித்த யோகம், பின்னர் யோகம் சரியில்லை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. வாரசூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் சுக்கிரன் புதன் வக்ரம், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, பரிகார பூஜைகள்லாம் பண்ண முடியலன்னா அதிர்ஷ்ட கல் மட்டும் போட்டுக்கலாமா?
இப்போ நம்ம வந்து பரிகாரம்னு சொன்னால் ஹோமம் பண்ணுறோம், ஜபம் பண்ணுறோம், தீர்த்த யாத்திரை பண்ணுறோம், கோயிலுக்கெல்லாம் போகிறோம், இது மாதிரி தானம் பண்ணுறோம், தர்மங்கள் செய்கிறோம், இதுதான் பரிகாரம். ஆனால் பரிகாரம் பண்ண முடியலன்றதுனால ஒரு ஐம்பதாயிரம் இருபதாயிரத்துக்கு அதிர்ஷ்டக்கால் வாங்கி போடுறது எதுக்கும் பிரயோஜனம் கிடையாது. ராசி யோக ராசி என்ற நிகழ்ச்சியில் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். இன்று கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டமம். அன்புள்ளம் கொண்ட மேஷராசி அன்பர்களே, நீங்கள் சில அற்புதமான காரியங்களை செய்கிறதுக்கு திட்டமிடுவீங்க. உங்களுக்கு ராசிநாதன் பலமாக இருக்கார். இருந்தாலும் நட்பு வகையில் தொல்லை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வாகனங்களை கொஞ்சம் நிதானமாக கையாளுறது நல்லது. நீங்கள் வாகனங்கள் நிதானமானால் வேகமாக வந்து வண்டி ஓட்ட வேண்டாம். அதே மாதிரி பழைய வண்டியாக இருந்தால் அதுக்கு பிரேக் நல்லா இருக்கா, ஆயில் போடணுமா, எல்லாத்தையும் பார்த்துக்குங்க. சில பேருக்கு பாதி வழியில் பெட்ரோல் நின்று கூட அவஸ்தைப்பட வேண்டி வரலாம். அதனால் வாகன விஷயத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. சகோதர வழியில் சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
சகோதர வழி உறவுகளால் சில பிரச்சனைகளுக்கு சில விஷயங்களுக்கு தீர்வு கிடைக்கும். இப்போ சில பேர் பொண்ணு கல்யாணம் பண்ணலான்னு நினச்சிட்டே இருப்பாள். திடீர்னு அண்ணா ஃபோன் பண்ணுவாள், ஒரு நல்ல இடம் வந்திருக்கு, உன் உன் பொண்ணுக்கு ஏற்ற இடமா இருக்கும், ஜாதக பொருத்தம் கூட இருக்கும், நான் ஜோசியரை கேட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல தகவலை சொல்வார். அப்போ ஒரு வருத்தம் வந்து நிவர்த்தி ஆகும். சகோதர வழியில் ஒரு நல்ல தகவலை எதிர்பார்க்கலாம். நீங்கள் பொருட்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது நல்லது. அது நீங்கள் வயசானவாளாக இருந்தால் போட்டுக்கிற கண்ணாடியாக இருக்கலாம், அல்லது சிறு வயசுக்காராக இருந்தால் ஓட்டுற டூ வீலர் அல்லது ஃபோர் வீலராக இருக்கலாம், பெண்களுக்கு நகையாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்க வேண்டியது அவசியம். காணாமல் போய் அவஸ்தைப்பட வேண்டி வரலாம்னு சொல்லுவாள். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு சிறு பிரயாணத்தை இன்றைக்கி நீங்கள் மேற்கொள்வீங்க. அந்த பயணம் சின்னதாக இருக்கும், ஆனால் கச்சிதமாக இருக்கும். பயணங்கள் நல்ல அனுபவங்களை தரும். இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இயற்கையாக பயணத்து மேலே ஒரு ஆர்வம் இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், பிரயாணம்னு சொல்லும் பொழுது வெளிநாட்டவரோடு நம்ம ஒப்பிட்டு இருக்கிறது ரொம்ப கஷ்டம். நம்ம ஒப்பிட்டு பேசுகிறது வெளிநாட்டுக்காரரோட நம்மளை ஒப்பிட்டு பேசுகிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவோம். ஏன் கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம காசிக்கு போகிறீங்க, முக்திநாத் போனால் கூட நம்ம அஞ்சு நாள் நாலு நாள் இருக்கோம், ஆறு நாள் இருக்கோம், திரும்பி வந்துடுறோம். ஆனால் வெளிநாட்டிலேருந்து வருவா, ஒரு இடம் போனால் அந்த இடத்துல குறைஞ்சது ஒரு வருஷம் மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் இருந்து அந்த இடத்தோட கலாச்சாரம், உணவு, பழக்க வழக்கங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு தான் அடுத்த இடத்துக்கு போகணும் ஆசைப்பட்றான். நாமெல்லாம் ஒரு இடம் போன உடனே உடனே இன்னும் கேட்டால் சில பேர் அந்த சுவாமியை பார்த்த உடனே எல்லாம் முடிஞ்சுடுத்துன்னு நினைக்கிறான். இப்போ நம்ம முக்திநாத் போக போகிறோம், இல்லை பசுபதிநாத் போகிறோன்னா, காசிக்கு போகிறோன்னா முதல்ல யாத்ரா சங்கல்பம், யாத்ரா தானம், யாத்ரா சங்கல்பம் இதெல்லாம் நம்ம பண்ணுறதே இல்லை. மூலஸ்தானத்தில் இருக்கிற சுவாமியை பார்த்தோன்னா உடனே முடிஞ்சு போச்சு எல்லாமே நினைக்கிறோம். ஆனால் அங்கே இருக்க மற்ற சிறப்புகளை வந்து கவனிக்க தவறிடுறோம். ஆனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு நீங்கள் அந்த சிறப்புகளை கவனிக்க வாய்ப்பு உண்டு. சிறு பிரயாணம் ஏற்பட சாத்தியம் உண்டுன்னு சொல்லுவோம். குழந்தைகளால் பெருமை சேரும். இன்றைக்கி குழந்தைகளால் பெருமை சேர வாய்ப்பு உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, உறவு வகையில் சிறு சிறு சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எப்பயும் நீங்கள் திறமையாக பேசுவீங்க. ஆனால் அந்த திறமையான பேச்சு இன்றைக்கி கொஞ்சம் உங்களுக்கு கை கொடுக்கறது கஷ்டம். ஏன்னா உறவினர் அதிகமாக பேசுவார், இல்லைன்னா நண்பர்கள் அதிகமாக பேசுவார். நீங்கள் நிதானமாக இருக்கணும்னு நினச்சா கூட உங்களை எரிச்சல் பட வைக்கக்கூடிய நிகழ்வு நடக்கலாம். ஆனால் சில விஷயங்களில் விட்டு கொடுக்கறது நல்லது. அதனால் இன்றைக்கி விட்டு கொடுங்க. பேசுகிறதுனால பெருமை கிடையாது, விட்டு கொடுக்கறதால பெருமை சேரும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளவா முதலீடுகளில் கவனமாக இருங்க. ஸ்பெக்குலேஷன் சுமாராக தான் இருக்கும்.
வயதானவரோட ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. வயசானவங்களுக்காக மருத்துவமனைக்கு போக முடியாத சூழ்நிலை வரலாம். பயப்பட வேண்டாம், சின்ன செலவு தான் இருக்கும். ஆனால் மருத்துவமனைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வரலாம். அதனால் வயதானவர் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துறது நல்லது. கடகராசி அன்பர்களே, செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம் உண்டு. கலை, இசை, நாட்டியம், ஓவியம் ஈடுபட்டு இந்த துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு ஓரளவு பொருளாதாரம் சரளமாக இருக்கும். வழக்கறிஞர் தொழில் சொல்வர் ஏற்றம் பெறுவர். மருத்துவ சம்பந்தமான தொழில் புரிவோருக்கு கவனக்குறைவால் சிற்சில சச்சரவுகள் உண்டாகும். மருந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் முதலீடுகள் இன்று அதிகமாக போட வேண்டாம், தவிர்க்கிறது நல்லது. நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தேடி வர இன்னும் கொஞ்சம் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். கடகராசிக்காரர்களுக்கு மதியத்திற்கு மேல் ஒரு நல்ல செய்தி தேடி வரும். சிம்மராசிக்காரர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சலனம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உங்கள் வார்த்தைகள் நல்லதையும் உண்டு பண்ணும், சில தொல்லைகளையும் உண்டு செய்யும். நீங்கள் வார்த்தையை விட்டுருவீங்க, அப்புறம் நம்ம பேசுனது சரியா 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 சரின்னு யோசனை பண்ணுவீங்க. அதாவது சலனம் இருக்கும், ஆனால் அதை பற்றி பயப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் பேச்சை பேசிய பேச்சை உங்கள் உறவினரோ நண்பரோ சுலபமாக மறந்துடுவார், உங்கள் இயல்பு நினச்சி. அதனால் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் வார்த்தைகளை விட்டுருவீங்க இன்றைக்கி. அந்த வார்த்தைகளில் கவனம் தேவை. குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன மன வருத்தம் ஏற்படும். குழந்தை சம்பந்தமான விஷயத்தில், குழந்தைகள் சம்பந்தமான விஷயத்தில் அது குழந்தைகள் சொன்ன உடனே அஞ்சு ஆறு வயசு நினைக்க வேண்டாம், பத்து வயசு பதினஞ்சு வயசு குழந்தைகளாக இருந்தாலும் சொல்கிறோம். குழந்தைகளால் சிறு மன வருத்தம் ஏற்படும். அது நிவர்த்தி ஆகிறதுக்கு நீங்கள் பொறுமையை கடைப்பிடிச்சாலே போதும். சில பேர் குலதெய்வ கோயில் போக திட்டமிடுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்றைக்கி படபடப்பு இருந்தாலும் செயல்திறனில் குறைவு இருக்காது. பெரியோர்களது ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத வெற்றி உண்டு. பணவரவு நல்ல முறையில் இருக்கும். எதிர்பார்த்த ஒரு சுபகாரியம் நல்ல முறையில் முடியும். குலதெய்வ பிரசாதம் வீடு தேடி வரக்கூடும். ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திக்கலாம். மங்களானி பவந்து.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்த்தீர்கள். மீண்டும் நாளை சந்திக்கலாம். வணக்கம்.